வணக்கங்க மாமாய்.
ரொம்ப இதாக இருக்கானே, இன்னைக்கு பரபரப்பா இருக்கான், பையன் திருந்திட்டானோ.
வணக்கம்டா மாப்பிள்ள சின்ராசு. அப்பவுமே கிழக்கால பள்ளி சாயன்னு சொல்லிச்சு, இன்னைக்கு யாரும் வரப்போறான்னு பார்த்தா திவு திப்பு நீ வந்து நிக்கிற. என்ன கால அவசரமா வந்திருக்கிற, என்ன சோழி?
பாப்பா, நேத்து செவ்வாய்க்கிழமையே வருவேன்னு நினைச்சேன், இன்னைக்கு புதன்கிழமை நல்லா இல்லைன்ட்டு வந்தியாக்கு.
ஏன் மாமா உங்களை பார்க்க சோழி இருந்தா தான் நான் வரணுமா, இல்லாட்டி வரக்கூடாதுங்களா?
எருமை வாழை தூக்குதுன்னா எதுக்கு தூக்குதுன்னு எனக்கு தெரியாதாடா.
இத்தனை நாள் வராதால் இன்னைக்கு வந்திருக்கிறியே, அதே எனக்கு சந்தேகமா இருக்குது.
அது ஒன்றும் இல்லைங்க மாமா, பணமும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா வேணுங்க மாமா, அதான் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தேங்க.
கசன்கார் காளிக்கா புருஷன் கட்டி அழுதாங்கிற கதையா பணத்துக்கு வேண்டி இவ்வளவு தூரம் வந்து மாமா மாமான்னு பாசமா கூப்பிடுறியடா. கொம்மான ஒரு வார்த்தை கேட்டு பணத்தை கொடுத்துட்டா?
பொட்டாட்ட இருங்க மாமா, கையெடுத்து கும்பிட்றேன். எங்கள் அம்மாவுக்கு போன பண்ணி திங்கர் சோத்து கொலையை வச்சு விட்றாதீங்க.
ஏடா சின்ராசு, கொம்மாட்டே சொல்ல வேண்டாங்கிற, ஏதோ தெரியாத முளை மரத்தனங்க இது பண்றியா? எதுக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபாய் காசு?
வேற ஒன்றும் இல்லைங்க மாமா, loversday வேறு வருதுங்க. ஒரு ரோசா பூவுமே ஒரு டேரி மில்க் சில்க்கும் வாங்கி கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க மாமா. அதுக்கு தான் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டேங்க.
அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு dairy milk dairy milk silk தான் வேணும்.
வேண்டாம், இங்கேயே பொழப்பு கோவணத்துல ஒரு காசு, கோழி கூப்பிட ஒரு காசுன்னு பொழப்பு சிரியா சிரிச்சுட்டு கிடக்குது. உனக்கு loversday கொண்டாடுறானாமா ரெண்டாயிரம் ரூபாய் பணமேன்னு இங்கே ஏறிட்டு வந்துருக்கிறியாடா. போய் பொழைக்கிற பொழப்பு இருந்தா ஏதாச்சும் போய் வேலை இருந்தா பாருங்கடா, ஏன்னா தெரியுறீங்க. இன்னும் ரெண்டு வருஷம் ஆனா பையன் வாத்தல் பார்த்தா நல்ல பிள்ளைய கட்டி வைப்பாங்க. போ போ, காசு இல்லை ஒண்ணும் இல்லை, போ.
சோதனை மேல் சோதனை போதுமடா.